அஸ்ஸலாமு அலைக்கும் தா.
அலை இஸ்லாம். அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு வீடியோ எடுத்து, வீடியோ போடல போடலன்னு அல்ஹம்துலில்லாஹ் மாசால்லா என்னுடைய வியாபாரி எல்லாம் கேட்குறீங்க, சந்தோஷமா இருக்குது. ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னதுதான், பையனுடைய கல்யாணம், அதனுடைய அலைச்சல், இன்ஷால்லா கடையை சரியா கவனிக்க முடியல. ஏற்கனவே நான் பார்க்கக்கூடிய தொழிலையும் பார்த்துட்டு இதுலையும் அலைஞ்சு வந்ததுனால முடியல. எல்லாம் முடிஞ்சு பிள்ளை எல்லாம் கல்யாணம்லாம் முடிஞ்சு மணமக்கள் நல்லா இருக்காங்க. நீங்களும் துவா செய்யுங்க இன்ஷால்லா. ஆஹ் இனிமேல் வீடியோ வரும், வரிசையா ஒவ்வொரு சரகா வந்துட்டு இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், நீங்க எப்பயும் போல வியாபாரியை புக் பண்ணி வாங்கிட்டே இருங்க. Sifan சாலு அல்ஹம்துலில்லாஹ், நீங்க ஃபேன்சி சால் வீடியோ தான் நீங்க பார்க்க போறோம். Sifan சாலு எப்பயும் போல நல்ல குவாலிட்டியா துணி மெட்டீரியல் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கலர் எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் எல்லாமே நல்லா ரிச்சா ராயலா லுக்கா இருக்கும். பாத்தீங்கன்னா நமக்கு இந்த கலர் சாலு வந்து அறுபத்தி அஞ்சு ரூபா. எப்பயும் போல பத்து பன்னெண்டு சால் எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா. இதுலயே வந்து தனி பிளாக் வேணும்னா இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி தனி பிளாக் வேணும்னா அறுபத்தி எட்டு. அதே மாதிரி தனி ஒயிட் வேணும்னாலும் சிஃபான்ல இந்த மாதிரி தனி ஒயிட் வேணும்னாலும் அறுபத்தி எட்டு. சில சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காஜு கத்திரி அல்ஹம்துலில்லாஹ் ஏற்கனவே நம்ம இறக்கி கொடுத்தது தான், ரீஸ்டாக் இறக்கியிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். இதுல வந்து அந்த கில்டர் ஒர்க் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். சாலும் பாத்தீங்கன்னா அப்படி அழகா நல்லா டிசைனா இருக்கும். இந்த கில்டர் ஒர்க்கு ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி இந்த நாலு மூலையிலையும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அந்த அந்த திராட்சை கொத்து மாதிரி இப்படி அழகா வந்து நாலு மூலையிலையும் தொங்கும் உங்களுக்கு அழகா. அந்த துணி கலர் என்னவோ அந்த துணியுடைய கலருக்கு அழகா இப்படி வந்து தொங்க விட்டுருப்பாங்க, அழகா இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலருமே லுக்கா இருக்கும், நல்லா ரிச்சா இருக்கும். இது வந்து உங்களுக்கு பன்னெண்டு சாலா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. அதுக்கு பன்னெண்டு சாலா எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா அதோட விலை. சீக்கிரம் புக் பண்ணி ஆகிக்கிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.